நான் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த வரிசையில் பிங்க் கலர் சேலை கட்டியிருக்க அந்த பாட்டி வந்து எல்லாரும் பேசுகிறப்ப உங்களுக்கு பக்கத்தில் அந்த பாட்டி தான் கரெக்டாக தான் பார்க்குறீங்க. அவங்க எல்லாரையும் யார் பேசுகிறப்பையும் சரி, நம்ம தான் ஏன் ஜெயிப்போம், போய் முதல்வர்கிட்ட சொல்லுங்க, கவலைப்படாதீங்கன்ற மாதிரி உதயசூரியன் சின்னத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறார். எனக்கு முன்னாடி நம்முடைய இஸ்லாமிய சகோதரர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய பொறுப்பாளர் பேசி வெற்றி பெற செய்வீர்களான்னு கேட்டப்ப நீங்கள்லாம் வெற்றி பெற செய்வோம்னு தான் சொன்னீங்க. ஆனால் அந்த பாட்டி மட்டும் உதயசூரியன் சின்னத்தை காட்டி ஆமா நாங்கள் வெற்றி பெற செய்வோம் என்று, உங்களை தான் பாட்டி சொல்கிறேன், கை தூக்குனீங்களா நீங்கள் தான், நான் சொன்னேன் அந்த பிள்ளை வேற யாரையோ சொல்லுது அப்படின்றாங்க பாட்டி, உங்களை தான் சொன்னேன். அப்போ இந்த உணர்வு இருக்குல்ல, நம்ம அடிச்சு கேட்போமே, சவால் விட்டு கேட்போமே, எந்த கூட்டமாக இருக்கட்டும், அது அதிமுகவாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், இந்த வயதில் இந்த உணர்வோடு பேரறிஞர் அண்ணாவையும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரையும் மனதில் ஏந்தி உட்கார்ந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகளை பெற்ற ஒரே கட்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறதுன்னு சொன்னா, அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு மிக துணிச்சலாக தைரியத்தோடு மக்களை வந்து பார்க்கிறாரு. நீங்க எல்லாருமே டிவியில பார்ப்பீங்க, நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, ரோட்ல இறங்கி நடந்து போய் வாக்கு கேட்டோம்னா சட்டையை பிடிச்சி மக்கள் கேள்வி கேட்பாங்கன்னு வண்டியிலேயே போறாங்க. அதுக்கு பேர் ரோட் ஷோவாம். ஆனா உண்மையான ரோட் ஷோ யார் தெரியுமா நடத்துறா? டீ கடையில, ஃபுட்பால் விளையாடுற இடத்துல, தெரு ஓரத்துல, காய்கறி கடையில, பள்ளிக்கூடம் பிள்ளைங்களோட நின்று செல்ஃபி எடுத்துக்கிட்டு ரியல் ரோட் ஷோ நடத்தக்கூடியவராக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தானே இருக்காரு. அந்த துணிச்சல் எங்கிருந்து வருது? 3 வருஷம் நாங்க ஆட்சிக்கு வந்து ஆக போகுது, இத்தனை செஞ்சிருக்கோம், இன்னும் 2 வருஷம் இருக்கு, இவ்வளோ செய்ய இருக்கோம். மீண்டும் ஆட்சிக்கு வந்து இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு என்று ஏற்கனவே பெயர் எடுத்து விட்டோம், அதை நாங்கள் இனி வரும் காலங்களிலும் தக்க வைத்துக் கொள்வோம்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லுகிறார். அருமை தோழர்களே, வாக்காளர் பெருமக்களே, அண்ணன் செல்வம் அவர்கள் வெற்றி பெற இருப்பது 100% உறுதி. இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டின் எல்லா பகுதிகளிலும் 40க்கு 40 என்று தோழர்கள் சொல்லுகிறார்கள். இன்னும் அதிகமாக திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் சொன்னார், 40க்கு 40 மட்டுமல்ல, இந்தியாவில் 400க்கு 400 இந்தியா கூட்டணி தான் இருக்க போகிறது. பிஜேபியை வீட்டுக்கு அனுப்ப போகிறோம். பிஜேபி மேல நமக்கு என்ன கோபம்? முன்ன பின்ன மோடி நமக்கு யாருன்னு தெரியுமாமா? தெரியாது. பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்கிறது நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப ஏன் மோடி வீட்டுக்கு போகணும், பிஜேபி வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறோம்னா ஒரே ஒரு காரணம் தான். நல்லா புரிஞ்சுக்கங்க, எத்தனையோ காரணம் இருந்தாலும் கூட முதன்மையான காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், உட்காந்து கேட்குற எங்க அம்மாவும் பாட்டியும் அக்காவும் தங்கச்சியும் குங்குமம் வச்சிருக்கீங்க, திண்ணூறு வச்சிருக்கீங்க.
சந்தனம் வச்சிருக்கீங்க, பெரிய பொட்டு வச்சிருக்கீங்க. எனக்கு முன்னாடி பேசின இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய சகோதரர் பேசுகிற போதே அல்லாவின் திருப்பெயரால் தான் இந்த நிகழ்ச்சியில பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு? திமுக ஜெயிக்கணும்னு நீங்க எல்லாம் துவா செய்யுங்கன்றாரு. அது அவருடைய மரபு, அவருடைய நம்பிக்கை. அப்ப தமிழ்நாட்டில் மட்டும்தான் குங்கும பொட்டு வச்ச எங்க அம்மாமார்களும் தாய்மார்களும் கோவிலுக்கு போற எங்க அண்ணன்மார்களும் துவா செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய எங்க சகோதரரும் சிலுவை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிற எங்க அக்காவும் மதிவதனி போன்றவர்களும் ஒரே இடத்தில் அமைதியாக சகோதரத்துவத்தோடு இருக்க முடியும்னா முடிந்த ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான். இந்த சகோதரத்துவம், இந்த மதச்சார்பற்ற தன்மை, நம்ம எல்லாம் நிம்மதியா வாழணும்னு சொன்னா மோடிய வீட்டுக்கு அனுப்புறதை தவிர வேறு வாய்ப்பே நமக்கு கிடையாது. இப்ப எல்லாரும் இருக்கீங்கல்ல, கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. உங்க எல்லாரையும் பார்க்கிற போதே தெரியுது, நீங்கள் எல்லாம் எங்கள் மக்கள், நம்ம எல்லாரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். என்ன குடும்பம் அது? பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்களாக இருப்போம். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களாக இருப்போம். நம்ம எல்லாருக்கும் என்னன்னா உழைச்சாதான் சாப்பாடு. ஆமா தானேம்மா? என்னென்ன வேலை பார்ப்போம்? விவசாயம் பார்ப்போம், கூலி வேலை பார்ப்போம், பூ கட்டுற வேலை பார்ப்போம், கடையில வேலை பார்ப்போம், அண்ணனுக்கு என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலையை பார்ப்போம். டெய்லரா இருப்பீங்க மகளிர்லாம் நிறைய பேர். இந்த வேலையெல்லாம் பார்த்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்கல்ல, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம்? பெரிய பணக்கார ஆயிடணும், இந்த காஞ்சிபுரத்துல நம்ம வீடு தான் மாட மாளிகை மாதிரி இருக்கணும்னா மோடி ஆட்சியில் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுப்போம். அம்பானி அதானி ஆகணும்னா நம்ம நினைக்கல. என்ன நினைக்கிறோம்? ஒரு அக்கா ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்காங்கல்ல, அவங்க ஆசை என்னவா இருக்கும்? இங்க ஒரு அக்கா உட்காந்துருக்காங்கல்ல குழந்தையோட, இவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்கன்னா இங்க அப்பா அம்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க, சகோதரர்கள் இருக்காங்க. விடிய விடிய வேலை பார்த்து மாசம் ஃபுல்லா உழைத்து வியர்வை சிந்துறோம்னா என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம் தான். பணக்காரராக வேணாம், கார் வாங்க வேணாம், வீடு வாங்க வேணாம், நான் படிக்கல, என் பிள்ளைகளை எப்படியாவது நல்லா படிக்க வச்சா போதும் நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான் சொன்னா அது நம்முடைய பெருமை. நான் படிக்கல, யாருக்காவது இப்ப யதார்த்தமா கேளுங்களேன். நான் ஒரு அம்மா கிட்ட கேட்டேன், ஆவடியில போன தேர்தலப்ப பூ கட்டிட்டு ரோட்டோரத்துல உட்காந்துருந்தாங்க. அவங்க வயசானவங்க, எப்படியும் 60-70 வயது இருக்கும். எதுக்குமா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, 7 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு போகலையான்னு கேட்டேன் தேர்தல் பிரச்சாரத்தப்ப. அப்ப அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க? என் பிள்ளை இன்ஜினியர் படிக்கிறான், அவனுக்கு ஃபீஸ் கட்டணும்னா நான் இவ்வளோ வேலை பார்த்து தான் ஆகணும்னாங்க. நல்லா கேட்டுக்கங்க, குஜராத்லேயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ ராஜஸ்தான்லேயோ மகாராஷ்டிராலேயோ மத்திய பிரதேசத்திலேயோ மோடி ஆளக்கூடிய, பிஜேபி ஆளக்கூடிய வட இந்தியாவில் பூ கட்டுறவங்க மகனோ மகளோ இன்ஜினியரிங் கல்லூரியில் படிக்கவே முடியாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது சாத்தியம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் பூ வித்துட்டு இருக்க அக்காவோட பிள்ளை டாக்டரா இருக்கும்.
இங்க கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்பாவோட பிள்ளை இன்ஜினியரா இருப்பாரு. சின்ன சின்ன ஜவுளி கடையில நீங்க வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. உங்க மகனையும் மகளையும் பெரிய காலேஜ்ல படிக்க வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது யார்? அந்த வாய்ப்பை கொடுத்தது யார்? 50 வருட காலமாக திராவிடம் என்ன செய்ததுன்னு கேட்கிறாங்கல்ல, இந்த திராவிடம் என்ன தெரியுமா செஞ்சுச்சு? இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேர் படிச்சவங்கன்னு கேட்டா கை உயர்த்த நம்மளால முடியாது. எங்க பாட்டி நான் சேர்த்து சொல்றேன், எங்க பாட்டி படிச்சிருக்க மாட்டாங்கல்லம்மா. இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் படிச்சிருக்க மாட்டோம். ஆனால் இந்த திராவிடம் என்ன செய்ததுன்னு சொன்னா, தாத்தா படிக்கல, பாட்டன் படிக்கல, எங்க பாட்டி அம்மா படிக்கல, எங்க அம்மா படிக்கல, ஆனால் நாங்கள் படித்திருக்கிறோம். எங்களுக்கு பின்வரக்கூடிய தலைமுறை படிக்கும் என்பதை இந்த திராவிடமும் திராவிட மாடலும் முத்தமிழறிஞர் கலைஞரும் தந்தை பெரியாருடைய பேர் உழைப்பும் சாதிச்சு காட்டுச்சு. இது மோடிக்கு பொறுக்கல, பிஜேபிக்கு பொறுக்கல. எல்லா மாநிலத்துக்கும் போறோம், கதை கதையா சொல்றோம், பொய் சொல்றோம், எல்லாரும் நம்புறாங்க. இந்த தமிழ்நாட்டில் படிக்காத பாட்டி கூட நம்ம போய் சொன்னா வடை சுட்டது போதும் கிளம்பியாந்து என்னதான் இந்த தமிழ்நாட்டில் பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஒன்றும் புரியல. தமிழ்நாட்டில் என்ன தெரியுமா பண்ணி வச்சிருக்கோம்? எங்களுடைய பெண்களை சுயமாக சிந்திக்க வைத்திருக்கிறோம். எங்கள் பெண்களுக்கு யார் ஆள வேண்டும் என்பது தெரிந்ததால் தான் 2019 நல்லா கேட்டுக்கங்க, இந்தியா முழுமைக்கும் மோடி அலை வீசுதுன்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் மோடி அலைலாம் வீசாதுப்பா, இங்க திராவிட அலைதான் வீசும் என்று சொல்லி பிஜேபியை டெபாசிட் இழக்க செய்த ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு தான். 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் அதை தான் நம்ம செய்ய போறோம். அதுக்கு முன்னாடி நின்று கேட்டுட்டு இருக்கக்கூடிய பொதுவானவர்கள், இளைஞர்கள்லாம் நிக்கிறீங்க. உங்களுக்கு வந்து பல கட்சிகள் இன்னைக்கு உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வருவாங்க. நேற்றுக்கு வரைக்கும் சின்னத்தை காப்பாற்ற முடியாத கட்சி வரும், பழுக்கவே பழுக்காதுன்ற சின்னங்கள் வருவாங்க, மலரவே மலராதுன்ற சின்னங்கள் வரும், உதிர்ந்து போன சின்னங்கள்லாம் வரும். ஆனால் நாங்கள் எந்த தைரியத்தோடு உங்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்கிறோம்னா, எந்த துணிச்சலோடு வந்து கேட்கிறோம்னா, எங்கள் மக்களுக்கு இதைவிட எந்த முதலமைச்சரும் செய்ய முடியாது என்ற சாதனைகளை திராவிட மாடலின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார். அந்த துணிச்சலை வந்து சேர்க்கிறோம். இப்ப அம்மாக்கள்லாம் இருக்கீங்கல்ல, உங்ககிட்ட தான் அவசியம் பேசணும். எங்க சகோதரி ஆமான்றாங்க. இவங்க எல்லாரும் காஞ்சிபுரத்துல வேற வேற ஊர்ல இருந்து வந்திருப்பீங்க, வாலாஜாப்பேட்டையில இருந்து வந்திருப்பீங்க, வாலாஜாபாத்ல இருந்து வந்திருப்பீங்க. இங்க இருந்து ஏதோ ஒரு பக்கத்துல காஞ்சிபுரத்துல ஒரு ஊருக்கு போகணும்னு நினைப்பீங்க. திடீர்னு தோணும் நம்ம ஒரு படப்பை வரைக்கும் கிளம்பி போயிட்டு வந்துருவோன்ட்டு. அங்க கோவில் இருக்குல்ல, போக தோணும்ல, அந்த மாதிரி கிளம்பி போவீங்க. கிளம்பி போறப்ப உங்க கையில காசு இல்லைன்னு வச்சுக்கோங்க, வீட்டு ஐயா வர வரைக்கும் தேடிக்கிட்டு இருப்பீங்க. ஐயோ அவர் வந்தாருன்னா பஸ்ஸு காசு கேட்டு போகலாம், பையன் வந்தானா கேட்டு போயிடலாம், இல்லைன்னா சட்டி பானையில் ஏதாவது எடுத்து வச்சிருந்தோம்னா அதை எடுத்து பார்ப்போம். கடைசிக்கு ஒண்ணுமே இல்லைன்னா என்ன பண்ணுவோம், சும்மா வீட்டிலேயே இருந்துடலான்னு இருந்துருவோம். அப்படிதானம்மா? வீட்டையா வந்து என்ன கேட்பாரு, காசு கேட்டோன்னே கொடுத்துருவாரா? இன்னைக்கே போகணுமா, அவசியமா போகணுமா? 50 ரூபாயா பஸ்ஸுக்கு அப்படின்னு கேட்பாரு. இப்ப நம்ம என்ன நினைப்போம், இவர்கிட்ட காசு வாங்கிட்டு போறது சும்மாவே இருந்துடலாம். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா நிலை? எங்கள் பெண் பிள்ளைகள் டெய்லரிங் கிளாஸ் போகணுமா, அல்லது எங்களுடைய தாய்மார்கள் ஏதாவது பிடிச்ச இடத்துக்கு போகணுமா, வேலைக்கு போகணுமா, காஞ்சிபுரத்துல இருக்க ஏதோ ஒரு குக்கிராமத்துல இருந்து காஞ்சிபுரம் மெயினுக்கு வந்து வேலை பார்க்கணுமா, பஸ் கட்டணங்கள் உங்களுக்கு கிடையாது. விடியல் பயண திட்டம் என்ற திட்டத்தை தந்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இதை நம்ம ரொம்ப சாதாரணமா சொல்றோம், பஸ்ஸுக்கு காசு இல்லையாம்பா. அது என்ன பஸ்ஸுக்கு காசு இல்லைன்ற விஷயமா? அது என்ன விஷயம்? மாச கடைசி ஆனால் ஒரு ரூபாய் கூட கையிலேயே இல்லையே என்று நினைத்து கொண்டிருந்த குடும்பங்களுக்கு உங்களோட பஸ்ஸு காசெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அந்த 800 ரூபாய் 1000 ரூபாயை மிச்சம் பண்ணி உங்க வீட்டு செலவுக்கு பயன்படுத்துங்கள் என்று ஒரு சகோதரனாக நின்று விடியல் பயண திட்டத்தை தந்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இது எல்லாத்தையும் தாண்டி நாங்க வழக்கறிஞர், இப்ப அண்ணன் எழிலரசன் அவர்கள் உள்ளிட்டு நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர், இவர்கள் எல்லோருமே சட்டத்தை தெரிந்தவர்கள். நாங்க கோர்ட்டுக்கு வரோம்னு வச்சுக்கோங்களேன், 2-3 கேஸுக்கு அந்த பெண்கள் வரலன்னா ஏன் வரலன்னு கேட்குறப்ப ஏழை எளிய பெண்கள் பஸ்ஸுக்கு காசு இல்லைன்னு வராமல் இருந்தவங்கலாம் இருக்காங்க. இன்னைக்கு அந்த பெண்கள் எந்த துணிச்சலோட வராங்க தெரியுமா? பஸ்ஸுக்கு காசு மட்டும் இல்லை, யாரை பார்த்து சும்மா கிடந்த சும்மா கிடந்தேன்னு சொன்னாங்களோ 5 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் வேலை பார்த்துருப்போம். இன்னைக்கு நீங்கள் எல்லாருமே என்னை எப்படி தெரியுமா பார்ப்பீங்க? இந்த பிள்ளை எப்போ முடிச்சுட்டு போகிறது, நம்ம எப்போ போய் சமைக்கிறது, ரொம்ப லென்த்தாக வேற பேசுது, அப்படிதானே பார்த்துட்டு இருக்கீங்க. வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு அந்த கவலையே கிடையாது. அண்ணனுங்களெல்லாம் பாருங்க சந்தோஷமா நிற்பாங்க, நமக்கு தான் சோகம். ஏன்னா கூட்டத்தை கேட்டு முடிச்சுட்டு யார் போய் சமைக்கணும்? நீங்கள் தான் சமைக்கணும், பிள்ளைங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். காலையில் 5 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் ஓவர் டைம் டியூட்டி பார்க்கணும். படித்த பிள்ளைங்களோ படிக்காத பெண்களோ எல்லாம் பார்த்த பிறகும் நம்மளை பார்த்து என்ன சொல்லுவார் வீட்டுக்காரு? சும்மா தானே இருக்க, அந்த வேலையை பாரு, சும்மா தானே இருக்க, இந்த வேலையை பாரு. யார் சும்மா இருக்கா? சொந்த பெற்றோரும் குடும்பமும் சமூகமும் சும்மா இருக்க சும்மா இருக்கன்னு சொன்னப்ப ஒருவர் மட்டும்தான் இந்திய வரலாற்றில் அல்ல, நல்லா கேட்டுக்கங்க, அதிமுக பிஜேபியில் யாராவது நின்று கேட்டுட்டு இருந்தாலும் கேட்டுக்கங்க, இந்திய வரலாற்றில் அல்ல தோழர்களே, உலக வரலாற்றில் பெண்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுத்த முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். முதல் முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தான்.